கடந்த ரமலானில் நோன்பில்லை கேட்டால் வேலைக்கு போக வேண்டும், தொழிலுக்கு போக வேண்டும், கடைக்கு போக வேண்டும், ஆபீஸுக்கு போக வேண்டும், நோன்பு பிடித்து கொண்டு போவது சிரமம் என்று சொல்லி ஏதோ ஒன்றை சாதாரணமாக கடந்து போகிறார். எத்தனையோ சகோதரர்களை பார்க்கிறோமே. இந்த உலகத்தின் சம்பாத்தியம். உறவுகளே, உலகத்தை சம்பாதிக்க கூடாது என்பதல்ல இலக்கு, அல்லாஹுவை இழந்து சம்பாதித்து விடக்கூடாது. சகோதரர்களே, நீங்கள் நோன்பில்லாமல் சம்பாதித்தீர்கள், நோன்பில்லாமல் கடையிலே இருந்தீர்கள், நோன்பில்லாமல் கடலுக்கு போனீர்கள், நோன்பில்லாமல் தொழில் செய்தீர்கள், நோன்பில்லாமல் எல்லா விஷயங்களிலும் ஈடுபட்டீர்கள். உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து விட்டதா? எல்லா சிக்கல்களும் தீர்ந்து விட்டதா? அல்லாஹ்விடத்தில் இனி உங்களுக்கு எந்த தேவையும் வரமாட்டாதா? அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிற அவசியமே இருக்க மாட்டாதா? எல்லாம் அல்லாஹ் தானே செய்ய வேண்டும். ஆனால் அவனுக்காக செய்கிற கடமைகளில் எந்த அளவு பொடுபோக்கு செய்ய முடியுமோ அந்த அளவு செய்கிறோம் சகோதரர்களே. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். தொழுகைக்காக பாங்கு கேட்கிறது, தொழுகைக்காக பாங்கு கேட்கிறது. திரும்பிய பக்கங்களிலெல்லாம் பள்ளி வாசல்கள், வாகன வசதி, தொழுவதற்கான சந்தர்ப்பம். சில நேரம் ஜும்மாக்களுக்கு போனால் நான் ஞாபகப்படுத்துவதுண்டு, இந்த நாட்டிலே வாழுகிற நாம் பெரும் பாக்கியம் பெற்றவர்கள். இந்த நாட்டிலே தான் தொழுகை நேரத்திற்கு உரிய நேரத்திற்கு பாடசாலைகள் அரசாங்க பாடசாலைகளில் முஸ்லிம் பாடசாலைகள் ஜும்மாவுக்கு முதல் கலைக்கப்படுகின்றன. வெள்ளிக்கிழமைகளில் விசேட சலுகை. அலுவலகங்களில் வேலை செய்பவர்களுக்கு தொழுகைக்காக நேரம் கொடுக்கப்படுகிறது. நான் ஒரு அரபு நாட்டுக்கு போயிருந்தேன். அந்த நாட்டிலே ஜும்மாவுடைய நேரம் அரசாங்கத்தால் 1:15 வரையறுக்கப்பட்டிருக்கிறது. 1:15 இமாம் மிம்பரிலே ஏறுவார். 1:25க்கு இமாம் மிம்பரை விட்டு இறங்குவார். 1:30க்குள் தொழுகை முடித்து விட வேண்டும். இந்த நேரத்தில் வேலைக்கு போபவர்கள் அவர்களுக்குரிய லஞ்ச் டைம், பகல் சாப்பாட்டுக்குரிய நேரம் 1 மணியிலே இருந்து 2 மணி வரைக்கும். அந்த நேரத்திற்குள் அவர்கள் விரும்பினால் ஜும்மாவுக்கு போய்க்கொள்ளலாம். இது ஒரு அரபு நாட்டிலே நடக்கிற நிலைமை. ஆனால் இந்த நாட்டில் எங்களுக்கென்று சில சலுகைகள் தரப்பட்ட பொழுதும் கூட ஜும்மாவுக்கு இமாம் மிம்பரில் ஏறி 12 மணி தாண்டி 12:30 மணி தாண்டி தொழுவிக்கிற நேரம் கடைசி சப்பிலே நின்று தொழுதுவிட்டு போகிற மனோநிலையோடு இருக்கிற நாம் அல்லாஹுடைய விஷயத்தில் எப்போது மாறப்போகிறோம்? அல்லாஹுடைய விஷயத்தில் எப்போது மாறப்போகிறோம்? இந்த துரோகத்தை, இந்த அநியாயத்தை தினம் தினம் நாம் செய்து கொண்டிருக்கிறோமே, அநியாயமாக படவில்லையா?
பாங்கு சொன்னவுடன் தொழ வர வேண்டும் என்ற உணர்வு எனக்கு இல்லை என்றால், ஒருவேளை மாற்றி யோசித்து பார்ப்போம் அன்புக்குரியவர்களே. ஒரு நேர தொழுகை வேண்டுமென்றே நான் விட்டால், அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிற ஏதோ ஒரு அருளில் அந்த நிமிடம் அல்லாஹ் எனக்கு அதை காட்டுவது என்பது அல்லாஹ்வுடைய நியதியாக இருந்தால், நான் சுபகு தொழுகை தொழாமல் காலையிலே விழித்தெழுந்து வேலைக்கு போகிற பொழுது என் கண் பார்வை பறிக்கப்பட்டு குருடாக எழும்புதல் தான் அல்லாஹுடைய நியதியாக இருந்திருந்தால் நான் அப்படி தூங்குவேனா? சுபகு தொழுகை தொழாமல் தூங்குவேனா? அல்லாஹுடைய அருள், அவன் என் மீது கொண்டிருக்கிற அன்பு, என் மீது கொண்டிருக்கிற இரக்கம், வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மீண்டும் மீண்டும் தந்து கொண்டிருக்கிறான் என்பதற்காக அல்லாஹுவை ஏமாளியாக நினைத்துக் கொண்டிருக்கிறோமா? வலா தஹ்சபன் அல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலுல் ஸாலிமூன் இன்னமா யுஅக்கிருஹும் லியௌமின் தஷ்ஹஸு ஃபீஹில் அப்சார். நீங்கள் செய்கிற அநியாயங்களை எல்லாம் பார்த்தும் பார்க்காமல் கவனயீனமாக இருக்கிறான் என்று அல்லாஹுவை பற்றி நீங்கள் நினைத்து விடாதீர்கள். உங்களுடைய பார்வைகளை ஈர்த்து கொள்ளுகிற ஒரு நாளுக்காக அவன் பிற்படுத்தி வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பிடிப்பான் சகோதரர்களே, பிடிப்பான். அல்லாஹுடைய விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த உலகம் ஒன்றுதான் என்னுடைய இலக்காக இருந்திருந்தால், இந்த உலகத்தின் நிம்மதி மட்டும்தான் என் வாழ்க்கையின் இலக்காக இருந்தால், அன்புக்குரியவர்களே, மௌத்துக்கு பின்னர் இருக்கிற வாழ்க்கையை பற்றி நாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம், என்ன நம்பிக்கொண்டிருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு சகோதரனும்